ஐக்கிய அரபு அமீரகத்துல வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷத்திற்கான விடுமுறைகளுக்கான பட்டியலை வெளியிடுவாங்க. அந்த வகையில 2026-ஆம் ஆண்டுக்கான விடுமுறை நாட்களின் பட்டியல் வெளியாகியிருக்கு. சில விடுமுறை நாட்கள் குறிப்பிட்ட தேதிகளில் வருவது உறுதியானது. ஆனா சில நாட்கள் இஸ்லாமிய நாட்காட்டியின் அடிப்படையில பிறை பார்ப்பதை பொறுத்து மாறுபடும். இருந்தாலுமே இந்த வருஷம் எல்லாருமே 12 பொது விடுமுறை நாட்களை எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தேதிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரி 1 புத்தாண்டு தினம், ஷவ்வால் 1 to 3 Eid al Fitr, து அல் ஹிஜா 9 அரஃபாத் நாள், து அல் ஹிஜா 10லேருந்து 12 ஈத் அல் அதா, இஸ்லாமிய புத்தாண்டு ரபி அல் அவ்வல் 12 நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாள், டிசம்பர் 2 முதல் 3 ஐக்கிய அரபு அமீரக தேசிய தினம். நீண்ட வார இறுதி நாட்கள் ஈத் அல் ஃபிதர் 2026 எதிர்பார்க்கப்படும் தேதிகள் மார்ச் 20 வெள்ளிக்கிழமையிலிருந்து மார்ச் 22 ஞாயிற்றுக்கிழமை வர. அப்போ 3 நாள் லீவு கிடைக்கும். ஈத் அல் அதா 2026 மே 26ல இருந்து மே 31 வர. மிகப்பெரிய இஸ்லாமிய விடுமுறை நாட்களில் ஒன்றான இது வார இறுதியோட சேர்ந்து வரனால 6 நாள் லீவு கிடைக்குமா. அமீரக தேசிய தினம் டிசம்பர் 2 மற்றும் டிசம்பர் 3. இது வாரத்தின் நடுப்பகுதியில் வருவதால் குடியிருப்பாளர்களுக்கு மற்றொரு நீண்ட வார இறுதி கிடைக்கலாம். கிரிகோரியன் நாட்காட்டி விடுமுறைகள் ஒவ்வொரு வருஷமும் மாறாத தேதிகள். இஸ்லாமிய நாட்காட்டி விடுமுறைகள் இது பிறையை பொறுத்து மாறுபடும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.